எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பூரிக்கு செய்யக்கூடிய ஹோட்டல் ஸ்டைலில் மசாலா, இதில் என்ன விசேஷம் எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு நினைக்காதீங்க. இதுலேயும் ஒரு டிப்ஸ் எல்லாம் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் சேர்த்து ஒரு மசாலா, வெங்காயம் சேர்க்காம முட்டைக்கோஸ் வச்சுட்டு ஒரு மசாலா. கொஞ்சம் கூட நம்ம வெங்காயம் சேர்க்காம செஞ்சோம் அப்படிங்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முட்டைக்கோஸ் வச்சு சேர்த்து செய்கிற மசாலா. இந்த ரெண்டு மசாலாவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து பூரி மசால் பார்ப்போம். எந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கணும். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா 2 இன்ச்சுக்கு இஞ்சி எடுத்துகிட்டு இருக்கேன். தோல் எடுத்துகிட்டு ஒவ்வொரு ரெசிபிக்கும் ஒவ்வொரு விதமாக வெங்காயம் நறுக்கணும். இப்போ மசாலா அப்படிங்கிறப்ப நீள நீளமாக மெல்லிசாக நறுக்கிக்கணும். பிரியாணிக்கு இப்படி தான் நறுக்கணும். அதே போல் உருளைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, வெங்காயம் போட்டு, அதுக்கும் இந்த மாதிரி தான். வெங்காயம் நறுக்கிறதுலேயே நிறைய விதம் இருக்குது. எது எதுக்கு என்னென்ன மாதிரி நறுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய இருக்குது. தனியாக அது ஒரு வீடியோ போடுறேன். இந்த மாதிரி நீளமாக நறுக்கிக்கலாம். அடுத்தது பாருங்கள், வாணலியில் நல்லா ஒரு 3-4 டீஸ்பூனுக்கும் அதிகமாக எண்ணெய் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு 5 வெங்காயம் சேர்த்துக்கிறதுனால அந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிறதுக்கு எண்ணெய் எடுத்துக்கணும். கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாமே ஒரு சம அளவாகவே எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தாளிதம்லாம் கொஞ்சம் நல்லா நிறையா இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சியை வந்து துருவி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா, இஞ்சி ஃபஸ்ட்டு அதை நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நம்ம இது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அந்த காரம் முழுக்க நல்லா ஆயிலோட சேரணும். நல்லா 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இந்த பச்சை மிளகாயோட நல்லா வதக்கிக்கலாம். வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. தாளிதமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு மீடியம் ஆர் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டில் வச்சா உங்களுக்கு தீய ஆரம்பிச்சிடும். சிம் ஃப்ளேம்லேயோ மீடியத்துலேயோ வச்சுட்டு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வதக்கிட்ட அப்புறம் தான் வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்க்கணும். ஒரு ஒரு ஸ்டெப்புமே முக்கியம் உங்களுக்கு. நல்லா வதங்குது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நமக்கு வதங்கணும் அப்படின்னா கையோடு நம்ம உப்பு சேர்த்துடலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி, இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு வதக்கிறப்ப இன்னும் சீக்கிரமாக உங்களுக்கு வெங்காயம் நல்லா வதங்கும். இதில் ஒரு முக்கியமான ட்விஸ்ட்டு தான் சொல்ல போகிறேன். இப்போ கடலை மாவை நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுடணும். பாருங்க, கடலை மாவு சிகப்பாக இருக்குது இல்லையா? இதுக்கு என்னென்னா வண்டு வராமல் இருக்க கொஞ்சம் மிளகாத்தூளும் கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்து வச்சுருவேன். அந்த மாதிரி சேர்க்குறப்ப கடலை மாவில் வந்து நமக்கு வண்டு வராமல் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி காரம் செய்கிற ஐட்டத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வச்சுப்பேன். பாருங்கள், ஆயிலில் வெங்காயத்தோடையே இந்த கடலை மாவை சேர்க்குறேன். கடலை மாவு கரைச்சி விடலை. இந்த மாதிரி ஆயிலில் நல்லா அந்த கடலை மாவு வதங்குறப்ப பச்சை வாசனை இருக்காது, டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும், கட்டியே தட்டாது.
நல்லா 2 நிமிஷம் நான் கடலை மாவு வதக்கின அப்புறம் பாருங்கள், நல்லா கிட்டத்தட்ட அரை லிட்ரு தண்ணி விடுறேன். இந்த அரை லிட்ரு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண பண்ண அந்த கடலை மாவும் நல்லா தண்ணி கூட மிக்ஸ் ஆகி திக்னஸ் கொடுக்க ஆரம்பிச்சிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். எல்லாருமே கடலை மாவு ஒரு கிண்ணத்தில் வச்சு ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ எடுத்துட்டு தண்ணியில் கரைச்சி விடுவாங்க. அதை விட இந்த வெங்காயம் வதக்கின்னு இருக்கப்பே நீங்கள் கடலை மாவை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வெங்காயம் எந்த அளவு எடுத்தனோ அந்த அளவுக்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு தோல் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெந்திருக்கணும். நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி கூட வேக வைக்கலாம். நல்லா மசிச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு சரியான அளவுக்கு வேகலைன்னா அந்த மசாலா நல்லா இருக்காது. அங்கங்கே வேகாமல் உருளைக்கிழங்கு நிற்கும். அதனால் நல்லா வேக வச்சு மசிச்சுக்கணும். இப்போ மசித்த உருளைக்கிழங்கு இப்போ நான் சேர்த்துக்கிறேன். 2 நிமிஷம் கொதிச்செடுத்து வேறு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக உங்களுக்கு உருளைக்கிழங்கு பீசஸ் இருந்தால் அந்த கரண்டியாலே அப்படி குத்தி விட்டிங்கன்னா ஓரளவுக்கு இன்னுமே உங்களுக்கு மசிக்க முடியும். இப்போ நான் பாருங்கள், பெரிய பீசஸ்லாம் இருக்குது. அந்த அரிக்கரண்டியாலேயே இப்படி கட் பண்ணுறேன். இன்னும் நல்லா உங்களுக்கு மசிஞ்சிருக்கும். ரொம்ப குழையவும் பண்ணிடாதீங்க. சின்ன சின்னதாக அந்த உருளைக்கிழங்கு பீஸ் தெரியணும். உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் சிம் ஃப்ளேமில் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழியலாம். ஹோட்டல்ஸில் எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிய மாட்டாங்க. அதனால் நான் அப்படியே ப்ரெசென்ட் பண்ணுறேன். கொஞ்சம் லிக்விடாக இருக்கிறப்ப நம்ம அடுப்பை நிறுத்திடணும். நேரம் ஆக ஆக இன்னுமே திக்காகும். நல்ல உப்பலான பூரி, ஹோட்டல் ஸ்டைலில் பூரி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி வீடியோவும் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் அதையும் பார்க்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்த பூரி மசாலா ரெடி. அடுத்த பூரி மசாலா பார்த்தீங்கன்னா வெங்காயம் சேர்க்காம வெங்காயத்துக்கு பதிலாக முட்டைக்கோஸ் சேர்த்து செய்ய போகிறோம். இந்த வெங்காயம் சேர்க்காத 2 விதமாக சொல்லலாம். சில பேர் வெங்காயமே சாப்பிட மாட்டாங்க, அவங்க இந்த மாதிரி மசாலா பண்ணலாம். இல்லை சில நேரங்களில் வெங்காயம் விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு மசாலா செய்யணும் அப்படிங்கிறப்ப இந்த முட்டைக்கோஸை நம்ம உபயோகப்படுத்தலாம். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டே பிடிக்க முடியாது. நம்ம வெங்காயத்தில் செஞ்ச டேஸ்ட்டு தான் இருக்கும். இதுக்கு பாருங்கள், ஒரு 4 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். எப்படி நம்ம வெங்காயம் சேர்த்து செஞ்சோமோ அதே மாதிரி தாளிதம், எண்ணெய் அளவு எல்லாம் ஒரே மாதிரி தான். எல்லாமே ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நிறம் மாறணுன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பச்சை மிளகா அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முட்டைக்கோசும் வெங்காயம் நறுக்கிற மாதிரி நல்லா நீள நீளமாக நறுக்கிக்கணும். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், மெல்லிசாக இந்த நறுக்கிறதுல இருக்குது. முட்டைக்கோஸ் வந்து பெருசு பெருசாக நறுக்கக்கூடாது, நீள நீளமாக நறுக்கிக்கணும். பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறப்பே உங்களுக்கு வெங்காயம் சேர்க்காம செஞ்சது அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம அந்த முட்டைக்கோஸை நீள நீளமாக நறுக்கிக்கலாம், மெல்லிசாக நறுக்கிக்கலாம். நல்லா வதக்கணும், இந்த ஆயிலில் நல்லா வதக்கணும்.
இதை ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அடுத்தது தண்ணியில் வேக வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. தண்ணியில் வேக வச்சுட்டா அதுக்கப்புறம் தான் கடலை மாவு போடுவோம். அப்போ கடலை மாவு பச்சை வாசனை அடிச்சிடும். அதனால் நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் கைவிடாமல் கண்டினியூஸாக அந்த முட்டைக்கோஸை வதக்கிகிட்டே இருக்கணும். வதக்க வதக்க உங்களுக்கு அதுலேயே ஒரு 50% இந்த முட்டைக்கோஸு வேக ஆரம்பிச்சிடும். இப்போ நான் செஞ்சுன்னு இருக்கேன் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலர் மாறணும். எப்படி வெங்காயம் நம்ம வதக்குறப்ப கலர் மாறுமோ அது போல் அந்த முட்டைக்கோஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன ஸ்பூனில் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா இதையும் பரட்டி விட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், டேபிள் ஸ்பூன்னா கொஞ்சம் நல்லா பெரிய ஸ்பூன், அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவை தூவி விட்டுறேன். எப்படி வெங்காயம் சேர்த்து மசாலா பண்ணுறப்ப நம்ம இதே மாதிரி செஞ்சோமோ அதே மாதிரி தான் தண்ணியில் கரைச்சி விடாமல் அந்த முட்டைக்கோசோடையே நல்லா ஃப்ரை ஆகணும். 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா பெரட்டி விட்டோம்னா கடலை மாவும் உங்களுக்கு பச்சை வாசனை இருக்காது. நல்லா அந்த முட்டைக்கோசோட கோட்டிங் ஆகிருக்கும். கட்டி தட்டவே தட்டாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. முட்டைக்கோசோட நல்லா அந்த கடலை மாவும் நல்லா பிளெண்ட் ஆகிருக்கும். இப்போ 1/4 லிட்ரு தண்ணி விடுறேன். இது வந்து முதல்ல நான் செஞ்ச அளவை விட கொஞ்சம் அளவு கம்மியாக பண்ணுறதுனால தான் நான் கொஞ்சமாக காமிக்கிறேன். தண்ணி சேர்த்தப்புறம் பாருங்கள், நல்லா அந்த கடலை மாவும் வேக ஆரம்பிச்சிரும். அதே சமயத்தில் முட்டைக்கோசும் இன்னுமே நல்லா வேக ஆரம்பிச்சிரும். 2 நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நல்லா ஓரளவு திக்னஸ் கொடுத்துருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்ச உருளைக்கிழங்கை சேர்க்கலாம். இந்த மசாலா செய்கிறதுக்கு மீடியம் சைஸ் 3 உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு தோல் எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன். கண்டிப்பாக நல்லா வெந்திருந்தால் தான் மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். 3 நிமிஷத்தில் உருளைக்கிழங்கு போட்ட உடனே உங்களுக்கு மசாலா ரெடி ஆகிடும். உருளைக்கிழங்கு நல்லா உங்களுக்கு கடலை மாவு அந்த முட்டைக்கோசோட நல்லா மிக்ஸ் ஆகணும். கரெக்டாக 3 நிமிஷம் கழித்து பார்க்குற பாருங்கள், அந்த நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி போய் திக்காக இருக்கும். பாருங்கள், 3 நிமிஷம் ஆகிடுத்து. இந்த டைமில் உங்களுக்கு எலுமிச்சம்பழம் ஜூஸ் வேணும்னா தாராளமாக புழிஞ்சிக்கலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நான் கொத்தமல்லி தூவி கார்னிஷ் பண்ணுறேன். இந்த மாதிரி இருக்கிறப்பே நம்ம அடுப்பை நிறுத்திடணும், ஏன்னா நேரம் ஆக ஆக இன்னுமே திக்காகும். இப்போ கொத்தமல்லி தூவியாச்சு. பாருங்கள், நல்லா உப்பலான பூரி ஹோட்டல் ஸ்டைல்ஸில் எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி ரொம்ப நேரம் வரைக்கும் உப்பலாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் பூரி செய்யலாம். வெங்காயம் சேர்த்த மசாலா, வெங்காயம் சேர்க்காத மசாலா ரெண்டுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி பூரியும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.